செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி கடைபிடிக்கப்படுது. இந்த நாள்ல பெண்களுக்கான உரிமைகள், பாலின சமத்துவம், கல்வியை உறுதிப்படுத்திட விழிப்புணர்வு அதெல்லாம் கொண்டு நாம கொண்டாடுறது அவசியம். இந்த ஆண்டு மகளிர் தினத்தோட கருப்பொருள் என்ன தெரியுமா? எல்லா பெண்களுக்கும் உரிமை, சமத்துவம் கடைபிடிப்பு, அதிகாரமளித்தல் இதெல்லாம். இதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆக்சிலரேட் ஆக்ஷன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி இருக்கு, இதோடு சேர்த்து இந்த செயல்களை நாம துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஐநா அமைப்பு வெளியிட்டிருக்கு. இந்த மகளிர் சர்வதேச தினத்தை பத்தி மட்டும்தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். நாம இங்க உலகெங்கிலும் வியக்க வைக்கும் சாதனைகளை படைத்த பெண்களை கொண்டாட போறோம். குறிப்பா இந்திய பெண்களின் சாதனைகளை போற்றுதல்ல நாம கூடுதல் கவனம் செலுத்தணும். இந்த நாள்ல இந்தியாவுல பல்வேறு துறைகள்ல வலிமையையும் மன உறுதியையும் வெளிப்படுத்தும் பெண்களை நாம பாராட்டியே ஆகணும். இந்திய வரலாற்றை புரட்டினால் சமூகத்தை வடிவமைப்பதிலும் சம உரிமைக்காக பாடுபட்டதிலும் பெண்களின் பங்களிப்பை நாம புரிஞ்சுக்க முடியும். விண்வெளியில தடம் பதித்த முதல் இந்திய வம்சாவளியான கல்பனா சாவ்லா பல தலைமுறை பெண்களுக்கு முன்னோடி. பாரத ஸ்டேட் வங்கியின் முதல் பெண் தலைமையான அருந்ததி பட்டாச்சாரியா தடைகள்லாம் உடைச்சிட்டு பெண்கள் தலைமை பண்புக்கு வர முடியும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக விளங்கினவங்க. மகளிர் தினம் கொண்டாடும் இந்த நேரத்துல சமூகத்தில் இந்திய பெண்களின் சாதனைகளை நாம எண்ணித்தான் பார்க்கணும். பயோடெக்னாலஜி தொழில்துறையில முன்னோடியான கிரண் ஷா, குத்துச்சண்டை வீ வீராங்கனை மேரி கோம் உட்பட பல பெண்களோட முன்னேற்றத்தை நாம அடையாளப்படுத்தலாம். வீட்டிலையும் பணி இடத்துலையும் ஒருவருக்கொருவர் உறுதுணையாகவும் ஊக்கமளித்தும் எல்லா பெண்களும் உயரத்தை அடைவதில் ரொம்ப கவனமா இருக்காங்க. என்னதான் நம்ம சாதனை அடைந்த பெண்களை போற்றி பாடினாலும் இன்னும் நிறைய பெண்கள் சாதிக்க வேண்டியது இருக்கு. குறிப்பா நம்ம இளமையான பெண்களை அவங்கள முன்னேற்றத்துல நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். இந்த சர்வதேச மகளிர் தினத்துல வளமான ஒளிமயமான எதிர்காலத்திற்கு இளம் பெண்களின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவதை குறிக்கோளாக கொள்வோம். பெண்களுக்கு கல்வி அறிவை வழங்குவது, சம வாய்ப்பினை கொடுப்பது மட்டுமே சமூக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். தடைகளை தகர்த்து எறிந்து பெண்கள் தங்களுடைய கனவுகளை அடைய கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
தரமான கல்வி அளிப்பது பெண்களின் முன்னேற்றத்திற்கு மட்டுமில்ல, சமூகத்தின் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். ஒவ்வொரு பெண்ணும் கல்வியை பெற்றிட தேவையான அனைத்தையும் நாம செஞ்சு கொடுக்கணும். சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடும் இந்த நாள்ல யாரும் பாலின பாகுபாடால் பாதிக்கப்படாம பார்த்து கொள்ளணும். பெண்களின் முன்னேற்றத்திற்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிப்போம்னு சொல்லி உறுதி எடுத்துக்கணும். அது மட்டும் இல்ல, நம்மளால எந்த விதத்திலையும் எந்த காரணத்தினாலையும் இல்ல எந்த சூழ்நிலையும் எந்த பெண்ணுக்கும் ஆபத்து ஏற்படக்கூடாது மனதாலும் உடலாலும் சொல்லி நாம ஒரு உரி உறுதிய இந்த சர்வதேச மகளிர் தினத்துல எடுத்துக்கணும். இந்த சர்வதேச மகளிர் தினத்துல இந்த ஆண்டு, அதாவது இருபத்தி இருபது இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான என்ன கொள்கை அப்படின்னா, விரைவான பாலின சமத்துவ முன்னேற்றத்துக்கான அழுத்தம் கொடுக்கும் வகையில செயலை விரைவுபடுத்து அப்படின்ற கருப்பொருளோட ஒத்துப்போகுது. ஸோ இந்த தீமை தான் பேஸ் பண்ணி இந்த வருஷத்துக்கு மகளிர் தினத்தை கொண்டாட போறாங்க ஐநால இருந்து. இந்த ஐக்கிய அமைப்புல இருந்து சில நிறங்களையும் அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காங்க இந்த கொண்டாட்டத்துக்கு. ஊதா, பச்சை, வெள்ளை. ஊதா நீதி மற்றும் கண்ணியத்தை சொல்லுது, பச்சை நம்பிக்கை மற்றும் வளர்ச்சியை சொல்லுது, வெள்ளை தூய்மையை சொல்லுது. அது மட்டும் இல்ல, இந்த ஐக்கிய சபையிலிருந்து என்னென்ன முன்னேற்றத்தை, அதாவது விரைவில் செயல்படுத்து இல்ல அப்படின்ற ஒரு கருப்பொருளை வச்சிருக்காங்க இல்லையா, அதை எந்தெந்த நோக்கத்துக்காக அப்படின்னா பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி மற்றும் தலைமை பாத்திரங்கள்ல சம வாய்ப்பு கொடுக்க ஊக்குவிப்பாங்களாம். பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், பாலின அடிப்படையிலான வன்முறை மற்றும் ஊதிய இடைவெளிகள் மற்றும் பாகுபாடு இதெல்லாம் ஒத்துக்கிட்டு அதுக்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் தங்களுக்காக எழுந்து நிற்கவும் தங்கள் தொழில் மற்றும் லட்சியங்களை தேர்ந்தெடுக்கவும் அவங்க ஊக்குவிப்பாங்க. அரசியல், அறிவியல் மற்றும் சமூக பணி, வணிகம் மற்றும் கலைத்துறைகள்ல பெண்களோட பங்களிப்பை கௌரவப்படுத்துவாங்க. பெண்களின் உரிமைகளை ஆதரிக்கும் கொள்கைகளை உருவாக்க மக்கள் அமைப்புகள் மற்றும் அரசாங்க ஊக்குவிப்பாங்க. உலகளவுல ஒரே கருப்பொருளில் மக் கருப்பொருளில் மக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் உள்ளடக்கிய மற்றும் சமத்துவமான சமூகத்தை உருவாக்குறதுக்கு அவங்க ரொம்ப உதவி பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் இந்த வருஷத்தோட மகளிர் தினத்தோட நோக்கம் அப்படின்னு சொல்லி ஐக்கிய சபையில கொள்கை வெளியிட்டிருக்காங்க. இத்தோட இந்த பெண்கள் தினம் ஏன் கொண்டாடப்படுதுன்னு வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க அதையும் தெரிஞ்சுப்போமே. பதினெட்டாம் நூற்றாண்டுல பெண்கள் என்றால் வீட்டு வேலைக்கு மட்டும்தானே அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் முடக்கி வச்சிருந்தாங்க. இந்த நிலை மெல்ல மாறி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் தொழிற்சாலை, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் பெண்கள் கால் பதிக்க தொடங்கினர். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணியில் கால் பதித்தாலும் அவர்களுக்கான ஊதியத்தில் தொடர்ந்து பாகுபாடு காட்டப்பட்டது. ஆண்களுக்கு நிகராக வேலை செய்தாலும் உரிமையிலும் ஊதியத்திலும் தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டது. இதனால் கொதித்தெழுந்த பெண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டென்மார்க் கோப்பன்கேகனில் மாபெரும் பெண்கள் உரிமை மாநாட்டை நடத்தினர். இந்த மாநாட்டில் உலக நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் பலர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
தங்கள் உரிமைகளுக்காக பெண்கள் எல்லாரும் கைகோர்த்து ஒற்றுமையா நின்னாங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர் யார் அப்படின்னா ஜெர்மனியைச் சேர்ந்த புரட்சி பெண் கிளாரா ஜெட்கின். பெண்களின் உரிமைக்காக அவர்களை ஒருங்கிணைத்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த கிளாரா பெண்களின் உரிமைகளை பேச உலகம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட நாளை பெண்கள் தினமாக கடைபிடிக்க வேண்டும்னு கருதினார். அது குறித்த தீர்மானத்தை நிறைவேற்ற அவ ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா பல்வேறு காரணங்களால் அந்த தீர்மானம் நிறைவேறல. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தினத்தில் மகளிர் தினத்தை கொண்டாடி வந்தன. அதற்கு பின் உலகை திரும்பி பார்க்க வைத்த புரட்சி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் நடைபெற்ற பெண் தொழிலாளர்கள் முன்னெடுத்த புரட்சி தான். இந்த புரட்சியின் தாக்கத்தினால அப்போதைய மன்னர் ஜாரின் ஆட்சி கவிழ்ந்தது அப்படின்றதே ஒரு பெரிய வரலாறு. இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர்ஸ் நகரில் நடந்த பெண்களின் போராட்டத்தில் ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்ட்ரா கேலன்ரா கலந்து கொண்டார். ரஷ்ய பெண் தொழிலாளர்களின் புரட்சியை நினைவு கூறும் வகையில் பிப்ரவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை பெண்கள் தினமாக கொண்டாட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கிரகோரியன் காலண்டரின்படி அவர்கள் கோரிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் எட்டாம் தேதியாக இருந்தது. அதனை அடுத்து உலக மகளிர் தினத்தை ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி நடத்த வேண்டும் என்று அவர் பிரகடனம் செய்தார். அந்த ஆண்டு முதல் உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருது. ஒவ்வொரு ஆண்டும் மகளிர் தினத்துக்கு ஐநா மகளிர் அமைப்பு குழு தான் ஒரு கருப்பொருளை முன்மொழிகிறது. அப்படித்தான் இந்த ஆண்டு தான் செயல்பாட்டை விரைவுபடுத்து அப்படிங்கிற ஒரு கருப்பொருளை கொண்டு அவங்க இந்த வருஷ மகளிர் தினத்தை கொண்டாட போறாங்க. இந்த கருப்பொருளை மறுபடியும் வலியுறுத்தி நாம மகளிருக்கான எல்லா செயல்களையும், அதாவது அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு என்னென்ன சுதந்திரம் கொடுத்துருக்கோம், அவங்களுக்குன்னு என்னென்ன கவனிப்பு கொடுத்துருக்கோம், அது எல்லாத்தையும் துரிதப்படுத்தி முடுக்கி விடுங்கள் நடவடிக்கை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நடவடிக்கை எல்லாம் துரிது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.